மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் ரெங்கப்பநாயக்கன்பட்டி ஊராட்சி குன்னத்துப்பட்டியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் பழுதான வகுப்பறைகள் இடிக்கப்பட்டு கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக மாணவர்கள் மரத்தடியில் பாடம் படித்து வருகின்றனர். எனவே பள்ளி குழந்தைகளின் நலன் கருதி புதிய வகுப்பறை கட்டிட கட்டித்தர அரசு முன்வருவா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நம்முடைய பழுதடைந்த பள்ளி கட்டிடங்களை கட்டுவதற்காக ஏறத்தாழ எண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளிகளுக்கு வகுப்பறைகள் இப்பொழுது மூவாயிரத்தி நானூறு வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக அவை முழுமையும் ஆறாயிரம் வகுப்பறைகளும் கட்டுவதற்கு நம்முடைய துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேட்பது புதிய வகுப்பறைகள் இடிக்கப்பட்டதில் புதிய வகுப்பறைகள் கட்டப்பட வேண்டும் என்ற கேள்வி. அதற்கு கட்டுவதற்கு அரசு நிச்சயம் ஆவண செய்யும்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி புதுக்கோட்டை ஒன்றியம் தொண்டைமான் ஊரணி ஊராட்சியில் உள்ள ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் சுமார் நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். அங்கு பழமை வாய்ந்த கட்டிடம் தற்பொழுது இடிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது மாணவர்களுக்கு போதுமான கட்டிட வசதியும் இல்லை. மற்றும் கரம்பக்குடி ஒன்றியம் வளங்கொண்டான் விடுதி ஊராட்சி மீனம்பட்டி நடுநிலைப்பள்ளியில் சுமார் முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். மேற்கண்ட பள்ளியில் பழமை வாய்ந்த கட்டிடங்களை இடிக்கும் சூழ்நிலையில் உள்ளது. தற்பொழுது இரண்டு வகுப்பறைகள் மட்டுமே செயல்பட்டு வருகின்றன. ஆகவே மாணவர்களின் நலம் கருதி மேற்கண்ட இரண்டு பள்ளிகளுக்கும் புதிய கட்டிடங்கள் கட்டித்தர அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக மாண்பு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
ஏற்கனவே நான் இந்த அவையிலே தெரிவித்தபடி மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் ஏறத்தாழ சுனாமி காலத்தில் அந்த பழுதடைந்த அந்த அரசு பொறுப்பேற்றவுடனே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆணையிட்டு முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பெருந்தலைவர் காமராஜ் காலத்தில் கட்டப்பட்ட ஓட்டு பள்ளி கட்டடங்கள் பெரும்பாலும் நிறைய பழுதடைந்திருக்கிறது. ஒரு ஐம்பத்தெட்டாயிரம் இருக்கும். அதில் வந்து இப்போ பதிமூணாயிரம் வகுப்பறைகள் கண்டறி கண்டறியப்பட்டு.
செப்பனிடுவதற்காக முதல் ஆண்டு எண்ணூறு கோடி ஒதுக்கி தந்தார்கள். அதே மாதிரி உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளிக்கும் ஒரு ஆயிரத்தி இரநூறு வகுப்பறைகள் கட்டுவதற்கு இரநூத்தம்பது கோடி ஒதுக்கி கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் படிப்படியாக கல்வித்துறைக்கு செய்ய வேண்டிய பணிகள் காலதாமதம் ஆனாலும் நம்முடைய முதல்வர் அவர்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு இப்பொழுது கட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இந்த ஆண்டு நம்முடைய மாண்பு உறுப்பினர் சொன்னதில் அந்த பள்ளியினுடைய நிலை குறித்து அறிந்து நிச்சயம் அதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள்.
மாண்பு நிறை பேரவைத் தலைவர் அவர்களே, தருமபுரி மாவட்டம் எங்கள் பெண்ணாகரம் தொகுதிக்குட்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் கூறியதைப் போல உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளிகள் என பல கட்டிடங்கள் இடிந்த நிலையிலும் போதாத இடங்கள், வகுப்பறைகள் இல்லாத இடங்களில் மரத்தடியிலும் மாணவர்கள் படிக்கிற சூழல் இருப்பதால் அதை பட்டியலிட்டு கல்வித்துறைக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அது ஒன்று இரண்டு என்று குறிப்பிட்டு சொல்வதற்கு இல்லை. இரண்டு நிறைய கட்டிடங்கள் அப்படி பழுதடைந்த காரணத்தால் அந்த பட்டியலை ஏற்றுக்கொண்டு வகுப்பறைகள் கட்டுவது, அதிலும் உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் மாணவிகள் அதிகம் படிக்கின்ற காரணத்தால் கழிப்பறைகள் இல்லாத அதையெல்லாம் பட்டியலிட்டு கழிப்பறைகள் கட்டுவதற்கும் சுற்றுச்சுவர் கட்டுவதற்கும் அரசு ஆவணம் செய்யுமா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர்கள் மணி அவர்கள் மிக விரிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே பழுதடைந்த நிலையில் இருப்பதெல்லாம் அது வந்து மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்றுதான் முழுமையாக கண்டறிந்து இடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டடங்கள்லாம் இடிக்கப்பட்டிருக்கும். பழுது நீக்கி அவை நிற்க முடியும் என்கிற கட்டிடங்களுக்காக ஏறத்தாழ ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடங்களை தேர்வு செய்து அதற்காக நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து நம்முடைய அரசு, மாண்புமிகு முதல்வர் அரசு பொறுப்பேற்ற உடனே அவைகள் அனைத்தும் பணிகளும் ரெண்டாயிரத்தி முந்நூறு பணிகள் முடிக்கப்பட்டு ஏறத்தாழ ஒரு நூற்றி நூறு ஸ்கூல் தான் பாக்கி இருக்கு. இப்பையும் நம்முடைய மணி அவர்கள் அதில் வந்து நிறைய இருக்குது அப்படிங்கிறார் பட்டியல். நிச்சயம் நீங்கள் கொடுக்கலாம். அதை மீண்டும் நான் ஆய்வு செய்ய சொல்லுகிறேன். அப்படி வருகின்ற பொழுது எந்தெந்த பள்ளிகள் புது புதுப்பித்து, அதாவது புதிதாக கட்டித்தரப்பட வேண்டுமோ அவைகளை கட்டித்தருவதற்கும், பழுதடைந்ததை நாங்கள் கணக்கெடுத்துட்டோம். அதில் வந்து அவங்க எடுத்ததில் ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி வந்து மொத்தம் எட்டாயிரத்தி ஐநூறு தான் அவங்க போன ஆண்டு கொடுத்த கணக்கின்படி அதற்கு எவ்வளவு நிதி ஆகிறதோ அவ்வளவு நிதியும் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் நூற்றி தொண்ணூறு கோடி மதிப்பீடு கொடுத்தார்கள். அவைகள் கொடுத்து அத்தனையும் முடிக்கப்பட்டிருக்கிறது. அதான் அந்த ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஃபண்ட் என்று கொடுத்திருக்கிறார்கள். இது போக இந்த ஆண்டு எங்கே இப்போ நீங்கள் சொல்கிற குறிப்பிட்டு சொல்கிற பெண்ணாகரம் தொகுதி எங்களுடைய துறையினுடைய இயக்குனர் அமர்ந்திருக்கிறார். அதை கணக்கு நம்ம எடுத்து நான் கூப்பிட்டு பேசி அதை பார்க்க சொல்கிறேன்.
மாண்புமிகு ராஜேஷ்குமார் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்முடைய கிள்ளியூர் ஊராட்சி ஒன்றிய கட்டிடம் அங்கே இருக்கின்றது. அந்த கட்டிடம் மிகவும் பழுதடைந்து மழை பெஞ்சா ரொம்ப ஒழுக்கா இருக்கு. அந்த கட்டிடத்தை நம்முடைய மரியாதைக்குரிய ஊராட்சித்துறை அமைச்சர் இந்த நிதியாண்டிலாவது கட்டித் தருவதற்கு முன் வருவாரா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டு அமைச்சர்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
கட்டித்தர வேண்டுமா பழுது நீக்க வேண்டுமா என்பதை அந்த நிபுணர்கள், நம்ம ஏற்கனவே பொறியாளர்கள் இருக்கிறார்கள். இல்லை வாய்ப்பு பொறியாளர்கள் பார்த்துவிட்டு பழுது நீக்க வேண்டும் என்றால் உடனே செய்ய சொல்கிறேன், நாளை கூட செய்ய சொல்கிறேன். ஆனால் முழுமையாக இடித்து விட்டு புதிய கட்டடம் கட்ட வேண்டும். ஏன்னா எல்லா பேருமே இருக்க ஸ்கூலை பூரா இருக்கிறதுனா அதுக்கு நிதி ஆதாரங்கள் முழுமையாக, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஐம்பத்தெட்டாயிரம் பள்ளி கட்டடங்கள் இருக்கிறேன். அதில் வந்து ஸ்கூல்ஸு மட்டும் கிட்டத்தட்ட ஆறாயிரத்துக்கு மேலே இருக்குது. மொத்தத்தில் ஐம்பத்தி எட்டாயிரம் இருக்குன்னா ஸ்கூல்ஸு மட்டும் ஐம்ப ஆறாயிரம் கட்டடங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் சொன்ன பள்ளி பள்ளி கட்டடத்தை யூனியன் ஆஃபீஸா, யூனியன் ஆஃபீஸ் நிறையா கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் சொல்லியிருக்க பஞ்சாயத்து யூனியன் ஆஃபீஸ் கேட்டிருக்கீங்களா? கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்.
வினாயணி இருபத்தி ரெண்டு மாண்புமிகு உறுப்பினர் ஏ பி நந்தகுமார். மாண்புமிகு.